ஆமைகள் உயிரிழப்பிற்கு காரணமான இழுவை மடிவலைகளை பயன்படுத்தியதாக எத்தனை மீன்பிடி கப்பல்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது என தமிழக அரசுக்கு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் கேள்வி. இதுகுறித்து ஜனவரி 31ஆம் தேதி விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு தீர்ப்பாயம் உத்தரவு. சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் மீதான வழக்கின் விசாரணைக்கான தடை நீக்கப்பட்டதை அடுத்து மீண்டும் புலன் விசாரணையை தொடங்க உள்ளதாக காவல்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தகவல். இந்த வழக்கின் விசாரணை 4 வாரங்களுக்கு ஒத்திவைப்பு. தமிழக ஆளுநர் RN Ravi மீண்டும் மீண்டும் ஒரு அரசியல்வாதியாகவே தன்னை அடையாளப்படுத்த முயற்சிக்கிறார் என்று தமிழகத்தில் ஒரு பட்டியல் இனத்தவர் முதல்வராக வேண்டும் என ஆளுநர் பேசியது பட்டியல் இனத்தவரை அபகரிக்கும் சூழ்ச்சி எனவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் விமர்சனம். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடக்கும் மகா கும்பமேளாவை ஒட்டி பிரயாக்ராஜுக்கு செல்லும் விமானங்களின் கட்டணங்கள் 600% வரை அதிகரித்துள்ளதால் பக்தர்கள் அதிர்ச்சி. கட்டணத்தை ஒழுங்குபடுத்த மத்திய அரசின் உத்தரவின் பேரில் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் நடவடிக்கை. 81 கூடுதல் விமானங்களை இயக்க சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் முடிவு. தேனி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் எம்பியுமான தங்க தமிழ்ச்செல்வனின் கட்சி அலுவலகத்தில் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் கொள்ளை. இதுகுறித்து தேனி SP Sivaprasad தலைமையில் போலீசார் தீவிர விசாரணை. சில எதிர்க்கட்சித் தலைவர்கள் திமுக ஆட்சியின் மீது குறைகளை மட்டுமே சொல்லுகிறார்கள் எனவும் இது அவர்களின் சிந்தனையில் இருக்கும் குறை என்றும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பேச்சு. தமிழகத்தில் இருக்கும் 179 நீதிமன்ற வளாகங்களில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த 20 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளதாக பதிவுத்துறை தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் தகவல். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் ராஜகோபுரத்தில் மட்டுமே காணப்படும் அதிசய ஓவியங்கள் சீரமைப்பு பணிகளின் போது அழிந்தது போல் காணப்பட்டதால் இந்த ஓவியங்களை பாதுகாக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை. தெலுங்கானாவில் 16 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களை காலை 11 மணிக்கு முன்பாகவோ இரவு 11 மணிக்கு பிறகோ தியேட்டர்களுக்குள் அனுமதிக்க கூடாது என தெலுங்கானா உயர்நீதிமன்றம் உத்தரவு. சத்துணவு திட்டத்தில் நிரப்பப்பட இருக்கும் 9,000 காலி பணியிடங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கான 4% இட ஒதுக்கீட்டு இடங்களில் மாற்றுத்திறனாளிகள் அல்லாத பொது விண்ணப்பதாரர்களை நிரப்ப தடை விதிக்கப்படுவதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் ஆராய்ச்சிகளுக்கும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அறிவுசார் சொத்துக்களை உருவாக்குவதில் புதிய ஆராய்ச்சிகளையும் கண்டுபிடிப்புகளையும் மாணவர்கள் முன்னெடுக்க வேண்டும். நெல்லையில் நடந்த ஒரு கல்லூரி விழாவில் பேசிய தமிழக ஆளுநர் RN Ravi கருத்து. விழுப்புரம் அருகே தமிழக முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்கும் நிகழ்ச்சிக்காக கொடி கம்பத்தை அப்புறப்படுத்தும் போது மின்சாரம் தாக்கி தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கருப்பையா என்பவர் படுகாயம்.
நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெறுவதை ஒட்டி ஜனவரி 30ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் என நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தகவல். அதிமுகவில் மேலும் புதிதாக அமைப்பு செயலாளர்களை நியமித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. கோவை மாநகர் மாவட்ட அமைப்பு செயலாளராக சேமா வேலுச்சாமி, தருமபுரி மாவட்ட அமைப்பு செயலாளராக முல்லைவேந்தன், சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட அமைப்பு செயலாளராக மைத்ரேயன், கோவை மாநகர் மாவட்டம் சிங்காநல்லூர் தொகுதி அமைப்பு செயலாளராக ஆர். சின்னசாமி ஆகியோர் நியமனம். வெளிநாட்டு வேலைக்கு ஆசைப்பட்டு தென்கிழக்கு ஆசிய நாடான லாவோசுக்கு சென்று அங்கு சைபர் குற்றங்களில் ஈடுபடுத்தப்பட்ட 67 இந்தியர்கள் இந்திய தூதரக அதிகாரிகளால் பத்திரமாக மீட்பு. மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்க திட்டம் கைவிடப்பட்டதற்கான பாராட்டு பிரதமர் நரேந்திர மோடிக்கும் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டிக்கும் தமிழக பாஜக தலைவர் Annamalai க்குமே சென்றிருக்க வேண்டும். ஆனால் தமிழக முதல்வர் ஸ்டாலின் முந்திக்கொண்டு சென்றுவிட்டார். அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் விமர்சனம். தமிழகத்தில் மினி பஸ்ஸுகளில் பயணிப்பதற்கான புதிய கட்டணம் வெளியீடு. முதல் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு குறைந்தபட்ச கட்டணமாக 4 ரூபாய் நிர்ணயம். 4 முதல் 6 கிலோமீட்டர் வரை அதிகபட்ச கட்டணமாக 5 ரூபாய், 6 முதல் 8 கிலோமீட்டர் வரை அதிகபட்ச கட்டணமாக 6 ரூபாய் நிர்ணயம். புதிய கட்டணம் மே 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது என தமிழக அரசு அறிவிப்பு. பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவரை துணை முதல்வராக்க வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியது அவருடைய சொந்த கருத்து என்றும், யாரை துணை முதல்வராக்க வேண்டும் என்பது குறித்து முதல்வர்தான் முடிவு செய்ய வேண்டும் எனவும் துணை முதல்வர் உதயநிதி பதிலடி. ICC எனப்படும் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் ஆண்கள் கிரிக்கெட் பிரிவில் சிறந்த வீரருக்கான சர் கார்ஃபீல்ட் சோபர்ஸ் விருது இந்திய வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரீத் பும்ராவுக்கு அறிவிப்பு. UGCயின் புதிய விதிகள் மூலம் பல்கலைக்கழகங்களை கைப்பற்றும் முயற்சி நடக்கிறது என்றும், கல்விப்பணி சாராதவர்களை கூட பல்கலைக்கழகங்களின் துணை வேந்தர்களாக நியமிக்கலாம் என்று UGC வரைவு செய்திருப்பது கல்விசார் சிந்தனையாளர்களுக்கு போடப்பட்ட முட்டுக்கட்டை எனவும் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் விமர்சனம். டெல்லி சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மிக்கு சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ் மற்றும் அக்கட்சியின் எம்பிக்கள் பிரச்சாரம் செய்வார்கள் என்று ஆம் ஆத்மி கட்சி தெரிவித்துள்ளது. டெல்லியின் ரித்தாலாவில் ஜனவரி 30ஆம் தேதி நடக்கும் பேரணியில் கெஜ்ரிவாலுடன் இணைந்து அகிலேஷ் யாதவ் பிரச்சாரம் செய்ய உள்ள நிலையில் இக்ரா ஹசன் உள்ளிட்ட சமாஜ்வாதி எம்பிக்களும் ஆம் ஆத்மிக்காக பிரச்சாரம் மேற்கொள்வார்கள் என்று அக்கட்சி அறிவிப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் பன்னூர் கிராமத்தில் இருக்கும் 900 ஏக்கர் நிலத்தை ஜி ஸ்கொயர் நிறுவனம் வைத்திருப்பதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் செய்தி தொடர்பாளர் ஜெகதீஷ் கூறிய நிலையில் அதற்கு ஜி ஸ்கொயர் நிறுவனம் மறுப்பு.
தேர்தல் ஆண்டில் இந்தியாவில் எதிர்க்கட்சிகளிலேயே அதிகபட்சமாக காங்கிரஸ் அதிக வருமானத்தை ஈட்டியுள்ளது. பிஆர்எஸ் கட்சியின் வருமானம் 685.5 கோடி ரூபாயாகவும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் வருமானம் 612.4 கோடி ரூபாயாகவும் இருக்கும் நிலையில் காங்கிரசின் வருமானம் 2022-23 ஆண்டில் 452.4 கோடி ரூபாயிலிருந்து 170% அதிகரித்து 2023-24 ஆண்டில் 1225 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பு பட்டியல் இனத்தவர், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு எந்த உரிமைகளையும் வழங்காமல் மகாராஜாக்கள் மற்றும் ராஜாக்கள் மட்டுமே எல்லா உரிமைகளையும் அனுபவித்து வந்தனர் என்ற மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் பேச்சுக்கு மைசூர் ராஜ குடும்பமான வாடியார் குடும்பம் மற்றும் குவாலியர் ராஜ குடும்ப வாரிசான மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா கண்டனம். திருப்பூரில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த 12 வங்கதேசத்தினர் போலீசாரால் கைது. அனைவரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைப்பு. சந்தேகத்தின் பேரில் மேலும் 15 பேரிடம் போலீசார் விசாரணை. தமிழக அரசு புதிய முதலீடுகளை ஈர்ப்பதிலோ ஏற்கனவே செய்யப்பட்ட முதலீடுகளை தக்க வைப்பதிலோ போதிய கவனம் செலுத்தவில்லை. 2022 ஆண்டு துபாய் சென்று 6,000 கோடி ரூபாய்க்கு முதலீடுகள் கையெழுத்தானதாக தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த முதலீடுகள் இன்னும் வரவில்லை. தமிழக பாஜக தலைவர் Annamalai குற்றச்சாட்டு. ஆளுநர் கூறியது போல தமிழகத்தின் பல ஊராட்சிகளில் பட்டியல் இன தலைவர்கள் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை என்பதுதான் உண்மை. காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் ஆதரவு. தமிழக வரலாற்றிலேயே வன்னியர்களுக்கு அதிகமாக துரோகம் இழைத்தவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் தான். இதை வன்னிய மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். கண்டிப்பாக தேர்தலில் தக்க பாடம் புகட்டுவார்கள். சேலத்தில் நடந்த கூட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி ஆவேசம். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த இந்திய மீனவர்கள் 2 பேர் மீது இலங்கை கடற்படை துப்பாக்கிச் சூடு நடத்தியதற்கு இந்திய அரசு கண்டனம். சென்னையில் அரசு பள்ளிகளில் செயல்பட்டு வரும் காலை உணவு திட்டத்திற்கு உணவு தயாரிக்கும் பணியினை தனியாருக்கு வழங்க சென்னை மாநகராட்சி முயற்சி செய்து வருவதாக கூறப்படும் நிலையில் காலை உணவு தயாரிக்கும் பணியை தனியாருக்கு வழங்கக்கூடாது என தமிழக பாஜக தலைவர் Annamalai வலியுறுத்தல். நடிகை நயன்தாராவின் திருமண ஆவண படத்தில் நானும் ரவுடிதான் படப்பிடிப்பு காட்சிகளை பயன்படுத்தியதற்காக 10 கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டு நடிகர் தனுஷின் ஒண்டர்பார் நிறுவனம் தாக்கல் செய்த வழக்கை நிராகரிக்க கோரி நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் தரப்பில் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. பசியால் வாடும் ஏழைகளான குடியேறிகளை வேட்டையாடுவதை விட புவி வெப்பமடைதல் போன்ற பிரச்சினைகளில் அரசு அதிக கவனம் செலுத்த வேண்டும். சட்டவிரோத குடியேற்றம் தவறு என்றாலும் நாம் சட்டவிரோதமாக வந்த வங்கதேசத்தவர்களையும் சிறுபான்மையினரையும் குறிவைத்து பிடிக்க மும்முரமாக இருக்கிறோம் என்று சட்டவிரோத குடியேற்றத்திற்கு ஆதரவாக காங்கிரஸ் மூத்த தலைவர் சாம் பிட்ரோடோ பேசியதில் சர்ச்சை.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிப்ரவரி 6, 7 ஆகிய தேதிகளில் நெல்லை செல்கிறார். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை முதல்வர் ஸ்டாலின் சந்தித்து பேச இருப்பதாக அமைச்சர் KN Nehru தகவல். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடக்கும் மகா கும்பமேளாவுக்கு வரும் பக்தர்கள் அயோத்தி ராமர் கோவிலுக்கும் வருவதால் கோவிலில் அளவுக்கு அதிகமான கூட்டம் ஏற்பட்டுள்ளதாகவும், எனவே அடுத்த 15 நாட்களுக்கு பக்தர்கள் அயோத்திக்கு வருவதை தவிர்க்குமாறும் ஸ்ரீ ராம ஜென்மபூமி அறக்கட்டளை வேண்டுகோள். ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் முதலீடு செய்ய தொழில் நிறுவனங்கள் கட்டாயப்படுத்தப்படுகின்றன எனவும், தமிழ்நாட்டில் முதலீடு செய்யவிருந்த செமிகண்டக்டர் நிறுவனங்கள் குஜராத்தில் முதலீடு செய்ததாகவும் கர்நாடக அமைச்சர் பிரியங்க் கார்கே குற்றச்சாட்டு. தமிழகத்தில் சமூக வலைதளங்கள் மூலம் பெண்களுக்கு எதிரான குற்றத்தில் ஈடுபட்டால் 10 ஆண்டுகள் சிறை, 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுவதற்கு வழிவகை செய்யும் திருத்த சட்டம் நடைமுறைக்கு வந்துவிட்டதாக தமிழக அரசு அறிவிப்பு. ஜனவரி 29, 31 ஆகிய தேதிகளில் அதிகளவு பத்திரப்பதிவு நடக்கும் என்பதால் அனைத்து சார் பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதல் முன்பதிவு டோக்கன் ஒதுக்கீடு. ஒரு சார் பதிவாளர் இருக்கும் அலுவலகத்திற்கு 100 டோக்கனுக்கு பதிலாக 150 டோக்கன் ஒதுக்கப்படும் என அறிவிப்பு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பணப்பட்டுவாடாவை தடுக்க கோரி தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக்கிடம் நாம் தமிழர் கட்சியினர் புகார். சென்னை மற்றும் மயிலாடுதுறையில் தமிழகம், கேரளா, கர்நாடகா ஆகிய 3 மாநிலங்களைச் சேர்ந்த NIA அதிகாரிகள் நடத்திய சோதனையில் மயிலாடுதுறை மாவட்டம் திருமுல்லை வாசலைச் சேர்ந்த அல் பாசித் என்பவர் சென்னையில் கைது. இவர் வாட்ஸ்அப், டெலிகிராம் மூலம் IS அமைப்புக்கு ஆள் சேர்க்கையில் ஈடுபட்டது கண்டுபிடிப்பு. மன வளர்ச்சி குன்றிய 16 வயது சிறுவனுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த வழக்கில் தேனி அல்லிநகரம் பகுதியில் வசிக்கும் மும்மூர்த்தி என்பவருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து போக்சோ நீதிமன்றம் உத்தரவு. வேங்கைவயல் வழக்கில் அறிவியல் பூர்வ சோதனைக்கு பிறகே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் 196 மொபைல் போன்களும் 89 மொபைல் போன் டவர்களும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தமிழக அரசு தகவல். மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்க திட்டம் கைவிடப்பட்டதை அடுத்து சென்னை கிரீன்வேஸ் சாலை இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அரிட்டாப்பட்டி விவசாயிகள் நன்றி. மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்தை மேலூர் வரை நீட்டிக்க கோரிய வழக்கில் வருங்காலங்களில் திட்டத்தை விரிவாக்கம் செய்யும் போது கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. அரவிந்த் கெஜ்ரிவால் வித்தியாசமான அரசியல் செய்வதாக கூறினார். சிறிய காரில் வந்தவர் இப்போது சேஷ்மஹாலில் இருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவாலுடன் சேர்ந்து டெல்லி முன்னாள் துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா மதுபான ஊழலில் ஈடுபட்டார். டெல்லி தேர்தல் பிரச்சாரத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. சென்னை சென்ட்ரல் அரக்கோணம் ரயில் ரத்து. இரவு 11 மணி முதல் அதிகாலை 3 மணி வரை 4 மணி நேரத்திற்கு ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு. திருவள்ளூரில் இருந்து ஆவடிக்கு இரவு 10:15 மணிக்கு புறப்படும் ரயிலும் ரத்து.
உத்தரகாண்டில் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படுவதற்கு சில இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு. அந்த சட்டத்தை எதிர்த்து ஜமாத் ஏ உலாமா ஹிந்த் என்ற அமைப்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க முடிவு. தன் மகனுக்காகவும் பேரன்களுக்காகவும் ஆட்சி அதிகாரத்தில் துண்டு போட்டு வைப்பதையே தன்னுடைய தலையாய கடமை என்று நினைத்து முதல்வர் ஸ்டாலின் செயல்படுகிறார். ஏழை மக்களின் வாழ்வை வளமாக்குவதற்கு அவர் என்ன செய்தார்? முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar கேள்வி. 19 வயதுக்குட்பட்ட பெண்கள் T20 cricket உலகக்கோப்பை போட்டியில் இந்தியா அபார வெற்றி. ஸ்காட்லாந்துக்கு எதிரான சூப்பர் 6 போட்டியில் இந்தியா வெற்றி. தான் மெலிண்டாவிடமிருந்து விவாகரத்து பெற்றதுதான் வாழ்நாளில் செய்த மிகப்பெரிய தவறு என மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் உருக்கம். அரசியல் அரங்கில் விவாதங்கள் கலகலப்பாக மாறி கைகலப்பாக முடிந்து விடுவதாகவும், போருக்கு செல்வதைப் போல அரசியல் செய்யாமல் மகிழ்ச்சியுடன் அரசியல் செய்ய வேண்டும் எனவும் பாஜகவின் மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து. அமெரிக்காவின் பாதுகாப்பு படைகளில் மாற்று பாலினத்தவர்களுக்கு தடை விதிக்க வழிவகை செய்யும் உத்தரவில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டார்.